அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:35. சூரிய லக்னம் மகரம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான சாதகமான ஒரு நாள். இது உங்களுக்கு கடின உழைப்பின் மூலம் சாத்தியமாகும். பணியாற்றும் திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். உங்கள் துணையிடத்தில் ஒற்றுமையாக இருப்பீங்க. இதனால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய துணைக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடும். மனக்குழப்பத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. இதனால் ஆரோக்கியமான மனநிலையும் வேதனையும் காணப்படலாம். பிரார்த்தனை, இசை கேட்பது ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிடத்தில் சில சவால்கள் நிறைந்திருக்கும். சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்றினால் உங்களுடைய செயல்திறன் சிறப்பான நிலையில இருக்கு. பதட்டமான மனநிலை உங்கள் ஆரோக்கியத்தை இதுபடுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக, தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறிய முயற்சியில் பெரிய விஷயங்களை நீங்கள் சந்திப்பீங்க. இன்று உங்களிடம் நம்பிக்கை நிறைந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு பாதிக்கப்படும். நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. சேமிப்பது கடினமாக இருக்கும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் ரொம்பவே நல்லது. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்காக நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலும் திருப்தியும் பெற்றுத்தரும். மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. அவர்களால் சிறு தொல்லைகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த இயலும். தேவையற்ற செலவுகள் காணக்கூடியதாக இருக்கு. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, பதட்டப்படாமல் சமநிலையோடு இருங்கள். உங்களுடைய வளர்ச்சிகளில் தடைகளை நீங்கள் நம்பிக்கையோடு சமாளிக்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. இது உங்கள் சந்திப்புகளில் கலந்து கொள்வது மும்பரமாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இன்று உங்கள் துணையிடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை போக்க மனம் திறந்து நீங்கள் பேச வேண்டும். இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தலாம். பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிக செலவுகள் ஏற்படலாம். மிதமான ஆரோக்கியம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, அதிக பணிகள் காரணமாக உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. நீங்கள் சந்திப்புகளில் கலந்து கொள்வதில் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இந்த போக்கு மனம் திறந்து பேச வேணும். இதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தலாம். இன்று பணம் சம்பாதிக்கும் ஆற்றல் குறைந்து காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேணும். அதிக செலவுகள் காணப்படலாம். இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகள் பெற தரக்கூடிய உறுதியான மனநிலை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீங்க. இருவரும் பரஸ்பர கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும் காரணத்தினால் பயனுள்ள முதலீடு செய்ய நினைப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படலாம். உங்கள் முன்னேற்றத்திற்காக நேரம் செலவு செய்வீங்க. உங்கள் மென்மையான பேச்சு உங்களுடைய வெற்றிக்கு சாதகமாக இருக்கும். பணியிட சூழல் நல்ல ஒரு பலனளிக்கும் வகையில் சாதகமாக இருக்கு. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்பான பயணம் காரணமாக உங்களுக்கு நல்ல பலனளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் காணப்படும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் அன்பும் பெருகக்கூடியதாக இருக்கு. பண வரவு அதிகமாக இருக்கு. சிறிய கடன் வகையில் இன்று பணம் பெருகக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று கோவில் சென்று நீங்கள் முறைப்படி வழிபட்டால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடக்கூடியதாகவும் இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். முறையான திட்டமிட்டு நீங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இன்று தகவல் பரிமாற்றத்தில் சிக்கல்கள் காணப்படலாம். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் நல்லிணக்கம் ஏற்படுத்த முயற்சிக்கும். இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கண்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, கவலையுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களும் சிறப்பாக செயலாற்ற இயலாது. உங்களுடைய செயல்களை சாதாரணமான போக்கில் எடுத்துக்கொள்ள வேணும். தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் சிறப்பாக பணியாற்ற இயலாது. முறையாக திட்டமிடல் பணிகளை சிறப்பாக கையாள உதவும். உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதும் சேமிப்பதும் கடினமாக இருக்கும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி மூலம் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
உங்கள் திறமைக்கான புகழ் பெறுவீங்க. உங்களுக்கு மறைந்திருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படலாம். திடமான முயற்சி மூலம் நீங்கள் சாதகமான பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய திறமை மற்றும் தகுதி காரணமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.